உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
சொத்துக்கள் மீதான வக்பு வாரியத்தின் அதிகாரத்தை குறைக்கும் வகையிலான புதிய மசோதாவை கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. வக்பு சட்டம் 1954 வக்பு நிர்வாகத்திற்காக உருவாக்கப்பட்டது. இந்திய ஆயுதப்படை மற்றும் ரயில்வேக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய நில உரிமையாளராக வக்பு வாரியங்கள் இருக்கின்றன. 1995ஆம் ஆண்டு புதிதாக இயற்றப்பட்ட வக்பு சட்டத்தின் பிரிவு 40ஆனது வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்று நம்பப்படும் சொத்துக்களின் உரிமையை பெறுவதற்கும் அறிவிப்புகளை வெளியிடுவதற்கும் விசாரணை நடத்துவதற்கும் வாரியத்திற்கு அதிகாரங்களை வழங்குகிறது. இந்நிலையில் 2009ஆம் ஆண்டிலிருந்து வாரியத்தின் நிலங்கள் இரட்டிப்பாகியுள்ளதாகவும் இந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகள் எழுந்தன. இதையடுத்து எந்தவொரு நிலத்தையும் தனது சொந்த சொத்தாக அறிவிக்கக்கூடும் என்ற வக்பு வாரியங்களின் அதிகாரத்தை திருத்துவது உட்பட வக்பு சட்டத்தில் சுமார் 40 திருத்தங்கள் வரை மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்த மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை வெள்ளிக்கிழமை ஒப்புதல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த சட்டத்தில் மேற்கொள்ள இருக்கும் திருத்தங்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி வாரியம் வக்பு ஒரு இடத்தை தனது சொத்து என அறிவிக்கும் முன் அந்த நிலத்தின் உரிமை தொடர்பான உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். மத்திய வக்பு கவுன்சில் மற்றும் மாநில வக்பு வாரியங்களின் அமைப்பை மாற்ற வேண்டும். இதில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய வேண்டும். இதற்கு வழிவகை செய்யும் வக்பு சட்டத்தின் பிரிவு 9 மற்றும் பிரிவு 14 அமல்படுத்த வேண்டும் முதலிய திருத்தங்களை மேற்கொள்ள இந்த மசோதாவை தாக்கல் செய்ய மத்திய அரசு முடிவெடுத்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இது விரைவில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.